ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கீரை மசியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Very simple and delicious dish இது. இதில் வந்து முளைக்கீரை ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அரைக்கீரை சிறுகீரை கூட நம்ம பண்ணிக்கலாம். கீரையை முதல்ல நல்லா மண் போக அலம்பி ஆஞ்சிக்கோங்க. அந்த தண்டு இலசாக இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். ஓகேவா? போட்டுட்டு ஒரு உருளி அல்லது நீங்கள் மண் சட்டி வச்சுருந்தா அதில் போட்டு வெறுமா தண்ணி விடணும், அவ்வளோதான். நறுக்கின கீரையை போட்டுட்டு தண்ணி விட்ருங்க. கீழே முழுகிற அளவுக்கு வேண்டாம், ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்படி அமுத்தி பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா ரொம்ப முழுகிடுத்துன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ தண்ணி ஜாஸ்தியாக இருக்கும். கீரை வந்து அதுவே தண்ணி விட்டுக்கும். நேரம் ஆக ஆக தண்ணி வத்துறதுக்காக வெயிட் பண்ண முடியும் ஆகிடும். ஸோ இப்படி போட்டு நடு நடுவில் ஒரு தடவை கிளறி விடுங்க. இப்போ தண்ணி சரியாக இருக்கு பார்த்தீங்களா. வேணுமா இருந்தால் அப்புறம் நம்ம ஆட் கூட பண்ணிக்கலாம். பட் இதுக்கே பாருங்கள் தண்ணி நிறைய இருக்க மாதிரி இருக்குது. இது வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணணும் நம்ம. ஓகேவா? இது வந்து கீரை வேகிற அளவு நம்ம நடு நடுவில் ஒரு தடவை கிளறி கிளறி விட்டுடணும். உப்பு போடுறதுக்கு அவசரப்படாதீங்க. ஏன்னா கீரை வந்து ரொம்ப இருக்க மாதிரி இருக்கும் முதல்ல பாத்திரம் ஃபுல்லாக. கடைசியில் இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 கரண்டி தான் வரும். ஸோ அதனால் ரிஸ்க் அது, அப்புறமா போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பெருங்காய பொடி வாசனைக்கு போடுறோம். இதில் அந்த தண்டை எடுத்து நசுக்கி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கலரும் மாறி இருக்கும், பார்த்தா தெரியும். இல்லை நசுக்கி பாருங்கள், வெந்துருத்துன்னு தெரிஞ்ச பிறகு ரொம்ப மட்டா உப்பு, சரியா? வேணுமானா சொல்கிற மாதிரி அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். கீரை கரிச்சிரும், ஜாகிரதையாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு மசிச்சுக்கோங்க. இல்லையானாக்கா அந்த கல் வச்சு இருக்கும் இல்லையா ஒரு மண் சட்டி, அதில் வச்சு கடைஞ்சிக்கணும்னு சொல்லுவா இல்லையா கீரையை, அந்த மாதிரி கடைஞ்சிக்கோங்க. இல்லையா கொஞ்சம் ஆறினதும் இதில் வந்து மிக்சியில் வச்சு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. பாலக்கெல்லாம் வச்சப்ப சேல் விழுதாக இருக்கும்ல, அந்த மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கிறதோ பண்ணுங்கள். ஆனால் சக்கையும் தண்ணியுமா இருக்கக்கூடாது, நல்லா மசிச்சிருக்கணும். கீரை வந்து ஒரு வாட்டரியாக இல்லாமல் கூட்டு மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில். ஸோ அதுக்காக நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு இது போதும், அதனால் நான் மசிச்சுக்கிறேன் இதில். அதே மாதிரி நான் வந்து இலசு தண்டெல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுமானா ஆட் பண்ணிக்கோங்க, அல்லது வெறும் இலசு இலை மாத்திரம் கிள்ளி போட்டுட்டு இதை வச்சுட்டு சாம்பார் கூட பண்ணிக்கலாம், கீரை தண்டு சாம்பார். ஓகேவா? இதை இப்போ தரோவாக தண்ணி ஃபுல்லாக ஆயிடுத்து பாருங்கள். நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், சர்விங் பவுலில் கூட. அப்புறம் அதை திருமாறி கொட்டணும், அதை வண்டி கட்டுறோம். அதுதான் இதுக்கு காரமே. ரொம்ப லெஸ்ஸாக இருந்தால் போதும். ஏன்னா சொன்னேன் இல்லையா கீரை ரொம்ப இதுவாக இருக்கும்ட்டு. ஸோ துளி எண்ணெயோ நெய்யோ விட்டுக்கோங்க, உங்களுக்கு எது பிடிக்கிறதோ. அடுப்பு குட்டியாக வச்சுக்கோங்க. கடுகு, 2 மிளகா வத்தல், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, 2 மிளகா வத்தல். மிளகா வத்தல் தான் இதுக்கு காரமே.
வறுத்துக்கோங்க, அணைச்சிடலாம். அதுக்கப்புறம் வேணுமானா அந்த வாசனைக்காக இன்னும் ஒரு சிட்டிக்கை பெருங்காயம். ஏன்னா அது நம்ம பச்சை பெருங்காயம் போட்டோம் இல்லையா, இது பொரிச்ச பெருங்காயம். ரெண்டுத்துக்கும் வேறு வேறு வாசனை வரும். ஸோ இது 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 திருமாறி மேலே கொட்டின்ற வேண்டியது தான், அவ்வளோதான். மசியல் ரெடி. இது வந்து நல்லா வத்த குழம்புக்கு நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. குழந்தைங்க வேணுமான சாதம் கூட சாப்பிட்டுடலாம். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லையா, காரமே இல்லாமல். அதனால் ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.